இப்போ இந்த நட்சத்திர ஆமைகளுக்கு பற்றி கடைசியாக ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நட்சத்திர ஆமைகளை பார்க்காத நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள், நட்சத்திர ஆமைகளை பற்றி தெரியாத நிறைய பேர்கள் இனிமேல் நட்சத்திர ஆமைகளை பற்றி உள்ளபடியே தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை வனத்துக்குள் திருப்பூரின் காடறிதல் என்கிற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு இப்படி நமக்கு அருகாமையில் வாழ்கிற உயிரை அறியாமல் இருக்கிறோமே என்று அறியச் செய்கிற நிகழ்ச்சியாக இருக்கிறது. நாமெல்லாம் நினைக்கிறோம் நட்சத்திர ஆமைகளை பார்க்கிற வாய்ப்பு அரிய வாய்ப்பு. நாங்களும் இந்த காடறிதல் பயணத்தின் பலமுறை ஆமையை சந்திக்க விரும்பி சந்திக்காமல் திரும்பி இருக்கிறோம். ஆனாலும் எனக்கு என்ற கவலை என்றால், ஒரு ஆண்டுக்கு, ஒரு ஆண்டு கூட வேண்டாம், 11 மாதத்தில் 30,000 நட்சத்திர ஆமைகள் விமான நிலையங்களில் வேறு நாட்டுக்கு கடத்தப்படும் போது பிடிபட்டிருக்கிறது. ஒரு 11 மாதத்தில் 30,000 நட்சத்திர ஆமைகளை கடத்தி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு கடத்தப்படுகிற போது திருச்சி விமான நிலையத்தில், சென்னை விமான நிலையத்தில், மதுரை விமான நிலையத்தில் என்று பல இடங்களில் நட்சத்திர ஆமைகள் பிடிபட்டிருப்பது என்பது ஒரு அதிர்ச்சியான தகவல். யார் பிடிக்கிறார்கள், எப்படி பிடிக்கிறார்கள் என்று இன்று வரையிலும் தெரியவில்லை. நட்சத்திர ஆமைகளின் கடத்தல் என்பது இன்று வரை தொடர்கிற செய்தியாக இருக்கிறது. அப்படி நட்சத்திர ஆமைகள் கடத்தப்படுகிற போது பிடிபடுகிற ஆமைகளை கொண்டு வந்து அதற்கு மறுவாழ்வு அமைக்கிற விதமாகவும் புனர்வாழ்வு தருகிற அமைப்பாகவும் நான் நின்று கொண்டு இந்த இடத்திலும் நீங்கள் இந்த ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்திலையும் தான் 500க்கும் மேற்பட்ட நட்சத்திர ஆமைகள் இங்கே புனர்வாழ்வுக்காக விடுபட்டிருக்கிறது.